மற்றவர்களுக்கு புத்தி சொல்லுவாங்க, ஆனால் இவங்க வாழ்க்கையில் இவங்களுக்கு நிறைய கசப்புகள், நிறைய வேதனைகள் இருக்கும். அதற்கு இவங்க மற்றவங்க சொல்றதை உள்வாங்கிக்கூட அமைப்பில் இவங்க இருக்க மாட்டாங்க. ஆனால் எல்லாம் தெரியுது, ஆனால் நமக்கு மட்டும் ஏன் இந்த கசப்பு, இந்த நமக்கு மட்டும் நம்ம வாழ்க்கை மட்டும் ஏன் இப்படி இருக்கு அப்படின்ற ஒரு ஆற்றாமையும் அப்படின்ற அந்த ஒரு மனவேதனையும் அவங்களுக்கு உண்டு. பெரும்பாலும் திருமண வாழ்க்கையில இவர்களுக்கு சொல்லணும்னா வெளியில சொல்ல முடியாத கசப்புகள் இருக்கும். அவங்க ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்கும் போது நமக்கு ஒரு பெரிய கனவுகளோட ஆரம்பிப்பாங்க. நம்ம ஒரு இன்னொருத்தருடைய வாழ்க்கையில நம்ம ஒரு அங்கமா போறோம், நம்ம ஒரு லைஃப் பார்ட்னரா உள்ள போறோம்னு நினைச்சு ஒரு பெரிய கனவுகளோட போறாங்க. ஆனா அங்க இருக்கிற சம்பவமே வேற மாதிரி இவங்க மனசு காயப்படுத்தி என்னடா வாழ்க்கை அட போடா அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் உருவாயிடுது. நிறைய கடன் சிக்கல்ல இவங்க சிக்கிடுவாங்க சில நேரங்கள்ல. எப்படின்னா, ஒரு எப்போதுமே ஒரு சந்தோஷ மனநிலையில ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு அதை பின்விளைவுகள் தெரியாம பின்னாடி வருத்தப்படுறது, கொஞ்சம் யோசிச்சிருக்கலாமே அப்படின்ட்டு. ரெண்டாவது, இவங்க எங்கெல்லாம் அன்பு வைக்கிறாங்களோ அங்கே ஏமாற்றப்படுவாங்க. இவங்களால அந்த ஏமாற்றத்தை தாங்கி மீண்டும் ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்கிறதுக்குள்ள இவங்க பாதி உடஞ்சிருவாங்க. ஒரு கடன் வாங்கி ஒன்று செய்யறது, அந்த கடன் வந்து அவர்களுக்கு பிரயோஜனம் இல்லாம அது லாபம் சம்பாதிச்சு கொடுக்காம கடன் மேற்கொண்டு வட்டிக்கு மீது வட்டி கட்டி அதன் மூலமா மன உளைச்சலுக்கு ஆளாகி அந்த மன உளைச்சலே உழண்டுகிட்டு இருக்கிறது எல்லாமே இந்த மீன ராசி மீன லக்னத்துடைய ஒரு பண்பாவே ஆயிடுது. அம்மா சொன்னா செய்யணும், அம்மா வந்து அடிப்பாங்க திட்டுவாங்க அப்படின்னு உங்களால உங்க குழந்தைய வந்து நீங்க கண்டிக்கவே முடியாது. ஒரு லெவலுக்கு மேல உங்க குழந்தைக்கு ஒரு கண்டிப்பா உங்களால் கொடுக்க முடியாம அந்த குழந்தை உங்களாலவே ஒரு ஒழுங்கீனமான ஒரு சூழலுக்கு போகக்கூடிய ஒரு அபாயம் இருக்கு. அதனால நீங்க கண்டிக்க முடியலனாலும் உங்க இணையர்கிட்ட ஒரு கண்டிப்பை உங்க குழந்தை மீது செலுத்தக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுங்க. இல்லைன்னா நீங்களே உங்க குழந்தைக்கு வினையாக மாறிடுவீங்க. வணக்கம். நாம இன்னைக்கு மீன ராசி மீன லக்ன ஆண்களுடைய குணாதிசயங்கள், வாழ்க்கை முறை, அவங்க வாழ்க்கையை எப்படி அணுகணும், என்ன செஞ்சால் வெற்றி பெறலாம், இது மாதிரி ரொம்ப டீட்டெயில்டாக அவங்களுடைய வாழ்க்கையை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ மீன ராசி அப்படிங்கிறது காலபுருஷத்துக்கு 12ஆம் இடம். அப்போது இது வந்து ஒரு மோட்ச ராசி. அப்போ இந்த பிறவியில் வந்து அவங்க தன் வாழ்க்கையுடைய அத்தனை கர்மாவையும் கழித்து இங்கே எல்லாத்தையும் முடித்து ஒரு மோட்சம் பெறக்கூடிய சூழ்நிலை தான் அவங்க வருவாங்க. அப்போ மிக கடுமையான உழைப்பாளிகள், ஸ்மார்ட் ஒர்க், அதாவது ஹார்ட் ஒர்க்குன்றத தாண்டி மீனராசி மீன லக்ன ஆண்கள் பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் ஒர்க்குக்கு பேர் போனவர்கள். ஏன்னா ஒரு விஷயத்தை எந்த அளவுக்கு ஈஸியாகவும் அதே சமயத்தில் ரொம்ப பவர்ஃபுல்லாகவும் பண்ணணுங்கிற அந்த வித்தை அவங்களுக்கு தெரியும். அதே போல் அவங்களுக்கு மற்றவர்கள் சொல்லக்கூடிய பொய்யை வந்து கண்டுபிடிக்கக்கூடிய அந்த வல்லமையும் அவங்களுக்கு உண்டு. ரெண்டாவது, இரவு பகல் பாராமல் தான் எடுத்துக்கொண்ட விஷயத்துக்கு கடுமையாக உழைத்து அதில் பேர் பெறக்கூடிய அந்த வல்லமையும் உங்களுக்கு உண்டு. ஆனால் பெரும்பாலும் ஒரு விஷயத்தை ஆரம்பித்து அதை கடைசி வரைக்கும் முடிக்காமல் அதை பாதியிலேயே அதுலேருந்து டீவியேட் ஆகி வேற ஒரு விஷயத்தை போகக்கூடிய அந்த ஒரு எண்ணமும் உங்கள்கிட்ட உண்டு. உன்னை எடுத்தோம் அந்த கடைசி வரைக்கும் முடித்தோம் இல்லாமல் இவங்களே இல்லை இவங்களால் வேற யாரா மூலமாவது அந்த விஷயம் தடைப்பட்டு வேற ஒரு ட்ராக் மாதிரி அதுலேயும் உழைச்சிக்கிட்டு இருப்பாங்க, உழைப்பாங்க. ஆனால் அதில் ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் இல்லாமலே இருக்கும். ரெண்டாவது, இவங்க எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணுறது, எல்லா விஷயத்தை பற்றின நாலேஜும் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் எதை பற்றி பேசினாலும் அவங்களுக்கு அதை பற்றின ஒரு ஐடியாவும் அபிப்பிராயமும் அவங்கள்ட்ட இருக்கும். தெரியாது, இது என்னன்னு தெரியல அப்படின்ற எண்ணமே இருக்காது அவங்களுக்கு. ஏன்னா இயல்பாகவே எல்லாத்த பற்றின தெரிஞ்சுக்கக்கூடிய ஆர்வமும் அந்த நோக்கமும் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ எங்கே எதை பற்றி நீங்கள் கேட்டாலும் அதை பற்றி ஒரு 10 நிமிஷமாவது பேசுவாங்க, 10 விஷயமாவது சொல்லுவாங்க. இவங்களுக்கு தெரியாத விஷயமே இல்லை என்று சொன்னால் அது மிக இல்லை. அப்போது மற்றவர்களுக்கு புத்தி சொல்லுவாங்க, ஆனால் இவங்க வாழ்க்கையில் இவங்களுக்கு நிறைய கசப்புகள், நிறைய வேதனைகள் இருக்கும். அதற்கு இவங்க மற்றவங்க சொல்கிறதே உள்வாங்கிக்கூட அமைப்பில் இவங்க இருக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்களே ஒரு ஞான செருக்கில் தான் இருப்பாங்க. உண்மையும் கூட இவங்களுக்கு எல்லாமே தெரியும். ஆனால் எல்லாம் தெரியுது, ஆனால் நமக்கு மட்டும் ஏன் இந்த கசப்பு, இந்த நமக்கு மட்டும் நம்ம வாழ்க்கை மட்டும் ஏன் இப்படி இருக்கு அப்படின்ற ஒரு ஆற்றாமையும் அப்படின்ற அந்த ஒரு மனவேதனையும் அவங்களுக்கு உண்டு. பெரும்பாலும் திருமண வாழ்க்கையில இவர்களுக்கு சொல்லணும்னா வெளியில சொல்ல முடியாத கசப்புகள் இருக்கும். அவங்க ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்கும் போது நமக்கு ஒரு பெரிய கனவுகளோட ஆரம்பிப்பாங்க. நம்ம ஒரு இன்னொருத்தருடைய வாழ்க்கையில நம்ம ஒரு அங்கமா போறோம், நம்ம ஒரு லைஃப் பார்ட்னராக உள்ள போறோம்னு நினைச்சு ஒரு பெரிய கனவுகளோட போறாங்க. ஆனா அங்க இருக்கிற சம்பவமே வேற மாதிரி இவங்க மனசு காயப்படுத்தி என்னடா வாழ்க்கை அட போடா அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் உருவாயிடுது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு வாழ்க்கை வேணுமா, நாம இதுக்கு பதிலாக பறக்காமலே இருந்திருக்கலாமே, இந்த வாழ்க்கை எப்போ முடியும், போதுண்டா, எல்லாத்தையும் பார்த்தாச்சு, எல்லா அவமானமும் பட்டாச்சு, எல்லா வேதனையும் பட்டாச்சு, எல்லாரும் என்னை ஏமாத்துறாங்க, நான் நம்பியவர்கள் எவரும் நான் நம்பிய வண்ணம் இல்லை, எதுக்கு இந்த மாதிரி வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு அப்படின்னு நினைக்காத, ஒரு நொடியாவது நினைக்காத மீனராசி ஆண்கள், மீன லக்னத்து ஆண்கள் இல்லை எனலாம். இவங்க முன்னேற்றம் தடுக்கிறது இவங்களாவே இருப்பாங்க. இவங்களோட எண்ணங்கள், இவங்களுடைய சிந்தனையே சில நேரங்களில் இவங்களை அடுத்த கட்டத்துக்கு போக விடாமல் தடுத்துரும். ரொம்ப பயண விரும்பிகள் தான் அவங்க. எங்கனாலும் போகணும், எங்கனாலும் வரணும். ஒரு உணவு பழக்க வழக்கமாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் வந்து நம்ம லாவிஷாக ஸ்பெண்ட் பண்ணுறது, நிறைய கடன் வாங்குறது. ஏன்னா இது விரயஸ்தானம் தான் ஒரு 12ஆம் இடம் அப்படிங்கிறப்போ. அதே போல் வெளிநாட்டு பயணங்கள், வெளியூர் பயணங்கள், இங்கேருந்து எங்கே போகிறதுக்கும் தயாராக இருப்பாங்க. வெளிநாடு வெளிமாநிலம் செல்லாத ஒரு மீனராசி மீனலக்னத்து ஆணே இல்லை எனலாம். ரொம்ப சுலபமாக இவங்களுக்கு இந்த வெளிநாட்டு பயணங்கள் அமையும், வெளிநாட்டு வாய்ப்புகள் அமையும். நிறைய மீனராசி மீனலக்னத்து ஆண்கள் பார்த்திங்கன்னா வெளியூரில் வேலை பார்க்கணும், வெளியூரில் போய் படிக்கணும், வெளிநாட்டில் போய் படிக்கணும், வெளிநாட்டில் வந்து வேலை பார்க்கணும், வெளிநாட்டு வாழ்க்கையை விரும்பாத மீனராசி மீனலக்னத்து ஆண்களே இல்லை எனலாம். நிறைய பேர் இருப்பாங்க. அதே போல் நிறைய கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸு, பேங்க் ஆஃபீஸர்ஸு, அரசு ஊழியர்கள், அரசு மேலதிகாரிகள் எல்லாருமே நிறைய பேர் வந்து இந்த மீனராசி மீன லக்னத்து ஆண்கள் இருப்பாங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம், இவர்களுக்கு இயல்புலேயே கிராஸ்பிங் பவரும் கம்யூனிகேஷன் பவரும் ரொம்ப ஜாஸ்தி. ஒருத்தரை தன்வசப்படுத்துறது, அதாவது இன் அ குட் வே, ஒரு 1-to-1 கான்வர்சேஷனில் ஒரு சேல்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மீனராசி மீன் லக்னத்துக்காரர் வரக்கூடிய கிளைண்ட் கிட்ட பேசி அந்த பொருளை எந்த அளவுக்கு அந்த பொருளோட தன்மைகளை விலக்கி சொல்லி ஏமாற்றுவதில்லை. அவங்க வந்து மீன் ராசி மீன் லக்னம் வந்து யாரும் ஏமாற்றணும்னு நினைக்க மாட்டாங்க. பட் ஒரு இருக்கிற பொருளுடைய தன்மைகளை எடுத்து சொல்லி ஒரு மண்ணை கொடுத்தா கூட வித்துருவாங்க.
அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து எதிரில் இருக்கக்கூடிய கவர்ந்து தன்வசப்படுத்தி அதை நம்ப வைத்து இவங்ககிட்ட இருக்க விஷயத்தை வித்துருவாங்க. இன்னொரு மேன்மையான விஷயம், ஒரு ஒரு சின்ன விஷயத்தை கூட ஊதி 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 பெருசாக்கி இதுதான் உலகத்திலே பெரிய விஷயம் அப்படின்றத மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்கி அந்த பிம்பத்தை உண்மையை நம்ப வச்சு அதை வந்து அப்படியே அதை ப்ரெசென்ட் பண்ணிடுவாங்க. ஒரு மீன் ராசி மீன் லக்னத்துக்காரர்கிட்ட இருக்கக்கூடிய அளவுக்கான அந்த அந்த வாக்கு வலிமை, அந்த சொல் வலிமை, அந்த கிராஸ்பிங் பவர், அந்த அட்ராக்டிங் பவர் வேறு யாருக்கும் இல்லை எனலாம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இவங்க அந்த வாய்ச்சொல்லில் வீரநடி அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை மற்றவர்களுக்கு எளிதில் புரிய வைத்து அவங்கள வந்து தன்வசப்படுத்தக்கூடிய வல்லமை உண்டு. நிறைய டீச்சிங் ஃபீல்டில் இருக்கிறவங்க, அதே போல் மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கிறவங்க, ஒன்றை வந்து வாக்கின் மூலமாக சொல்லின் மூலமாக ஜெயிக்க, சொல் வாய்ச்சொல்லில் வீரன்ற மாதிரி ஒன்றை சொல்லி அது தன்வசப்படுத்தி மக்களை தன்வசப்படுத்தி ஒரு விஷயத்தை விற்கிறதுக்கு மீனராசி போல வேறு யாராலும் முடியாது. அதே போல் நிறைய கடன் சிக்கலில் இவங்க சிக்கிடுவாங்க சில நேரங்களில். எப்படின்னா, எப்போதுமே ஒரு சந்தோஷ மனநிலையில ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு அதில் பின்விளைவுகள் தெரியாமல் பின்னாடி வருத்தப்படுறது, கொஞ்சம் யோசிச்சிருக்கலாமே அப்படின்ட்டு. ரெண்டாவது, இவங்க எங்கெல்லாம் அன்பு வைக்கிறாங்களோ அங்கே ஏமாற்றப்படுவாங்க. இவங்களால அந்த ஏமாற்றத்தை தாங்கி மீண்டும் ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்கிறதுக்குள்ள இவங்க பாதி உடஞ்சிருவாங்க. மறுபடியும் இன்னொரு ஏமாற்றத்தையோ மறுபடியும் இன்னொரு ஒரு துக்கத்தையோ தாழ முடியாது அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் அந்த செகண்ட் லைஃப் ஆரம்பிப்பாங்க. ஆனால் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அந்த லைஃப் பார்ட்னர் அவங்க மூலமாக ஒரு மனவேதனை கசப்பு ஏற்பட்டுருது. இவங்க அந்த கசப்பை மறைச்சு வெளியில் ஒரு வாழ்க்கையை, ஒரு நாடகமாக ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா எந்த இடத்துலையுமே தன்னோட இணையரை விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். ஆனாலும் இவர்களுக்கு அந்த இணையரால் மனக்கசப்பு நிச்சயமாக உண்டு. ஆனால் அதை வெளியில் சொல்றதும் இல்லை. மீனராசி மீன லக்கணத்தாருக்கு கண்டிப்பாக நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், அதில் ஜெயிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். ஆனால் வாக்குவாதம், அந்த ஆர்கியூமெண்ட்ஸ், தான் செய்யறது கரெக்டு அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் எதிரில் இருக்கிறவங்க இல்லை நீ பண்ணுறது தப்புன்னு சொன்னாலும் இல்லை நான் பண்ணுறது கரெக்டு தான் அப்படின்னு ஆர்கியூமெண்ட் பண்ணி தன்னை வந்து சரியானவன் அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காக எல்லா ஆர்கியூமெண்ட்ஸும் பண்ணுவாங்க. தன் மீது இருக்கக்கூடிய தவறுகளை வேற யாரும் சொல்லிடக்கூடாது, அதை நானே தான் திருத்திக்குவேன், எனக்கு நானே ப்ராசஸ் பண்ணிக்குவேன் அப்படிங்கிறத உறுதியாக இருப்பாங்க. பெரும்பான்மையாக தன்னோட தவறுகளை தானே திருத்திக்கக்கூடிய அளவுக்கு அவங்க வல்லமையும் இருக்கும். அதில் மேன்மையான விஷயம். இவங்க வந்து வெறும் நீ எல்லாம் எனக்கு குற்றம் சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தொடர்ந்து அந்த குற்றத்தை பண்ணிக்கிட்டு இருந்தால் அப்புறம் யார் தான் பூனைக்கு மணி கட்டுறன்ற மாதிரி ஒரு கேள்வி வந்துடும். ஆனால் இவங்க அப்படி இல்லை, யாரும் தன்னை குற்றம் சொல்லக்கூடாது. ஆனால் அந்த குற்றத்தை இவங்களே ப்ராசஸ் பண்ணி ஓகே இங்கே தப்பு நடந்திருக்கு, இங்கே நம்ம ஃப்ளாப் ஆயிருக்கு, நம்ம முயற்சி வந்து சரியாக ஒர்க் அவுட் ஆகலை, ஓகே நம்ம இப்படி முயற்சி பண்ணலாம் அப்படின்னு தனக்குத்தானே தான் வந்து விமர்சகராக இருப்பாங்களே தவிர தன்னை யாரும் விமர்சித்து விடக்கூடாது என்பதில் இந்த மீனராசி மீனலக்கணத்தாண்கள் ரொம்ப கவனமாக இருப்பாங்க.
அதே போல் இவர்களுக்கு இவர்களை அறியாமலே தன்னை அப்டேட் பண்ணிக்கக்கூடிய எத்தனை முயற்சி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு தேடல் இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்களுக்கு வந்து போதும் என்ற மனமே இருக்காது. அறிவு சம்பந்தப்பட்ட அறிவு வந்து வளர்த்துக்கிட்டே இருக்கணும். இவங்களுக்கு வந்து சரி கற்றுக்கிட்டது போதும் அப்படிங்கிற எண்ணமே இருக்காது. ஒரு துறையை எடுத்துக்கிட்டு அந்த துறையில் எவ்வளவு அடி ஆழம் வரைக்கும் போக முடியுமோ அது வரைக்கும் போய் அப்போதும் வந்து வேற யாரும் இவங்க தொட்ட உயரத்தை தொற்றக்கூடாது, அதை விட அதிகம், அதை விட அதிகம் அப்படின்னு போய்கிட்டே இருப்பாங்க. இவங்க அடைந்த மீனராசி மீனலக்னத்தார்கள் அடைந்த உயரத்தை நீங்கள் தொடும்போது அவங்க இன்னொரு 10 அடி மேலே போயிருப்பாங்க. அப்போ இவர்கள் எப்போதும் மற்றவர்களுக்கு அறிவுரை சொல்லி புத்திமதி சொல்லக்கூடிய இடத்துல தான் இருப்பாங்க தவிர இவர்களுக்கு நீங்கள் யாரும் எப்போதும் புத்திமதி சொல்லவே முடியாது. அதுதான் இந்த மீனராசி மீன லக்னக்காரங்க தனக்கு தானே உருவாக்கிக்கிட்ட ஒரு மிகப்பெரிய பிம்பம். மீனராசி மீன லக்னத்தாருக்கு நிறைய ஹிடன் டேலண்ட்ஸ் இருக்கும். அவங்கக்கிட்ட என்ன திறமை இருக்குன்னு யாராலும் கண்டுபிடிக்கவே முடியாது. ஆனால் அந்த திறமையை எங்கே வெளிப்படுத்தணுமோ அங்கே வெளிப்படுத்தி ஜெயிச்சிருவாங்க. ரெண்டாவது, ஒரு நிறைய உடல் உபாதைகள், உடல் வேதனைகள், பேக் பெயின், நீ பெயின், எல்லா பிரச்சனைகளுமே இருக்கும். நீங்கள் உச்சம் முதல் பாதம் வரை நீங்கள் எங்கே வலி இருக்குன்னு சொன்னால் அங்கே வலியும் வேதனையும் இருக்கும். ஆனால் அந்த வலி வேதனையோட ஒரு வாழ்க்கையை நடத்திக்கிட்டே இருக்கிறது, பொழைச்சிக்கிட்டே இருக்கிறது, மற்றவங்களுக்காக கூட நிற்கிறது எல்லாமே பண்ணுவாங்க. இவங்களுக்கு என்னென்னா மற்றவங்களுடைய வாழ்க்கையில் இவங்க ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும், மற்றவங்களுக்காக ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தணும்னு உழைச்சி இருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு தன் வேலையோடு சேர்த்து மற்றவர்களும் சேர்த்து உழைக்கிறது. ஒருத்தரால் வந்து இன்றைக்கி நான் லீவ் போட்டேன், என் ஒர்க்கை நீ சேர்த்து பண்ணிடுறேன்னா நான் பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க கூட நிற்கிறது. நட்புக்கு பெயர் போனவர்கள், நட்புக்காக கூட நிற்கிறவங்க எல்லாருமே இந்த மீன ராசி மீன லக்னம் தான். ஆனால் அந்த நண்பர்களாலேயே மனவேதனைக்கும் ஆளாகிறதும் இந்த மீனராசி மீன லக்னம் தான். ரெண்டாவது, இவர்களுக்கு ரொம்ப எளிதாக இந்த கடன் பிரச்சனைகளில் வந்து சிக்கிக்கிறாங்க. ஒன்று ஒரு கடன் வாங்கி ஒன்று செய்கிறது, அந்த கடன் வந்து அவர்களுக்கு பிரயோஜனம் இல்லாமல் அது லாபம் சம்பாதிச்சு கொடுக்காம கடன் மேற்கொண்டு வட்டிக்கு மீது வட்டி கட்டி அதன் மூலமாக மன உளைச்சலுக்கு ஆளாகி அந்த மன உளைச்சலே உழண்டுகிட்டு இருக்கிறது எல்லாமே இந்த மீன ராசி மீன லக்னத்துடைய ஒரு பண்பாவே ஆயிடுது. அப்போ பெரும்பாலும் இந்த மீன ராசி மீன லக்னத்தார்கள் கடன் வாங்காமல் முடிந்த அளவுக்கு ஒரு வரவு செலவு கணக்கு எழுதி தன்னுடைய வரவுக்குள்ள செலவுகளை வச்சுக்கக்கூடிய அந்த ஒரு பழக்கத்தை நீங்கள் ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக வாழ்க்கையில் இந்த கடன் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளில வந்துட முடியும். அதே போல் குழந்தைகள் விஷயத்தில் குழந்தைகளுடைய முன்னேற்றத்தை மட்டுமே எப்போதும் நினச்சிக்கிட்டே இருக்கிறது அவங்களுடைய பண்பே. நம்ம குழந்தை என்ன படிக்குது, குழந்தை என்ன பண்ணுது, குழந்தைக்கு அது தேவை அது தேவைன்னு தன்னுடைய வாழ்க்கையின் பெரும்பகுதியை குழந்தைகளுக்காக செலவு பண்ணுறது, தன்னுடைய பொருளாதாரத்தை குழந்தைகளுக்காகவே செலவு பண்ணுறது, குழந்தைகள் சந்தோஷமா இருக்கிறத பார்த்து தான் சந்தோஷப்படுறது. அப்போ இந்த மீனராசி மீன லக்னத்தார் குழந்தைகளுக்கு அதீத செல்லம் கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறத கவனமா இருங்க. இல்லை உங்க இணையர்கிட்ட உங்க குழந்தைகிட்ட வந்து நீங்க விட்டுடுங்க. அம்மா சொன்னா செய்யணும், அம்மா வந்து அடிப்பாங்க திட்டுவாங்க அப்படின்னு உங்களால உங்க குழந்தைய வந்து நீங்க கண்டிக்கவே முடியாது. ஒரு லெவலுக்கு மேல உங்க குழந்தைக்கு ஒரு கண்டிப்பா உங்களால் கொடுக்க முடியாம அந்த குழந்தை உங்களாலவே ஒரு ஒழுங்கீனமான ஒரு சூழலுக்கு போகக்கூடிய ஒரு அபாயம் இருக்கு. அதனால நீங்க கண்டிக்க முடியலனாலும் உங்க இணையர்கிட்ட ஒரு கண்டிப்பை உங்க குழந்தை மீது செலுத்தக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தி விடுங்க. இல்லைன்னா நீங்களே உங்க குழந்தைக்கு வினையாகவே மாறிடுவீங்க. அதே போல மற்றவருக்கு இறக்கப்படுறதுக்கும் ஒரு அளவு இருக்கு. மீன ராசி மீன லக்னம் மற்றவர்களுக்கு இரக்கப்படுவது கொஞ்சம் பாத்திரம் அறிந்து பிச்சை போடுவது போல் உங்களுடைய எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணி அதற்கேற்ப உங்கள் உதவிகளை செய்யுங்க. மற்றபடி இந்த மீன ராசி மீன லக்னம் ஆண்கள் மற்றவர்களுக்காக நின்று மற்றவர்களுடைய வாழ்க்கையில் ஒளியேற்றக்கூடிய போராடக்கூடிய ஒரு மேன்மையான ராசி லக்னத்தார். அதே போல் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் உங்களுடைய வெற்றிக்கு என்னென்ன மந்திரங்கள், என்னென்ன சூட்சுமங்கள், என்னென்ன ரகசியங்கள், என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, எதை செஞ்சால் எந்த கோவிலுக்கு போனால் என்ன வெற்றி, இதெல்லாமே உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகங்கள் இருக்கும். அப்படி தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு ஹோரோஸ்கோப் வந்து பார்க்கணும் அப்படின்னா கீழ்கண்ட நம்பருக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக நான் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து சொல்கிறேன். நன்றி.